அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஜாக்டோ-ஜியோ கூட்டமைப்பு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த உள்ளதாக ஜாக்டோ-ஜியோ அமைப்பு தெரிவித்திருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், காலியாக உள்ள லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்ப வேண்டும், சிறப்பு கால முறை தொகுப்பூதியம், மதிப்பூதியத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், சட்டப்பூர்வ ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட இயக்கங்கள், பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்தனர். அந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள், அரசு அல்ல ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு நாள் சம்பளம் பிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜாக்டோ ஜியோவின் மாநில ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உயர்மட்ட குழு கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திற்காக ஒருங்கிணைப்பாளர்கள் பிரபாகரன், ராபின்சன், பாஸ்கர் ஆகிய தலைமையை தாங்கியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் தான் தற்பொழுது அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். சரியாக ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் வேலைநிறுத்த மாநாடும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்த முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவை பொறுத்தவரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தப்படும் என்று அவர்கள் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் அளித்திருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.